வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே ஒரு சந்தோஷமே, ஒரு வானும் நிலமும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? வெற்றிலைய பாக்கு வச்சு பத்து பேரை சாட்சி வச்சு தித்திக்கிற ஆசைக்கெல்லாம் செய்தி ஒன்று உருவாச்சு. அக்கினிய சாட்சி வச்சு கை விரலை சேர்த்து வச்சு இன்ப துன்பம் இரண்டிலுமே இணைந்திருக்க முடிவாச்சு. பள்ளியறை பள்ளியிலே படிக்கும் இன்ப வேதம், பிள்ளை மணி செல்வங்களே அன்னை தந்த கீதம், இது பழங்கால பாதை ஒரு சுகவாழ்வின் கீதை. ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே ஒரு சந்தோஷமே, ஒரு வானும் நிலமும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது, இது நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?
சந்தனத்து மணி அடிக்க சந்திரனு குடை பிடிக்க செங்கமல சூரியன் போல் செல்ல மகன் பிறப்பானே. தங்கத்தில தூளி கட்டி வைரத்தில மாலை கட்டி தத்தி வரும் பாதத்துக்கு முத்து மணி கொடுப்பார். துள்ளி வரும் பிள்ளை நிலா தூய கங்கை நீரு செம்பவனோ வாய் திறந்தால் சிந்தி சிதறும் தேனு. நான் பேர் சொல்லத்தானே பிறக்கும் ஒரு மானே. ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே ஒரு சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? நன்றி நன்றி நன்றி.
ஆமா, இன்னைக்கு நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா? நம்மளாம் சேர்ந்துதான் போறோம். என் மாமனை பாத்தீங்களா? ம், பேரை கேட்டாலே அதுங்க வீரத்தேவனுங்க. அவர் தான் அப்படியே மனசுக்குள்ள பொத்தி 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 வச்சிருக்கேன். ஊர் ஊரா சுத்துறேன். எங்க மாமனை ஒரு ஊர்ல கூட காணோம். எங்கேயாவது மாமோய் இந்த ஊர்ல இல்லைன்னு நினைக்கிறேன். வேற எங்கிட்ட வந்தாச்சு போயிட்டு தெம்மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில எங்க ரெண்டு பேத்துக்கு அங்கதான் கல்யாணம். இன்னைக்கு தான் திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு நேத்து. யாரும் யாருக்கும் வரலைங்க. தெம்மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா என் பொண்ணம்மா சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா என் பொண்ணம்மா சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை எதுவும் சிக்கவில்லை. நல்ல தயிர் வெள்ளிக்கால நாங்க மாத்த போற மாலை.
தென்மதுர சீமையிலே கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா?
என் பொண்ணம்மா சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. மால மயக்கத்தில மாமே வீட்டில வேலை நான் பார்த்து போனே ரூம்ல. பால நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல. என்னோட மேனியதான் பொன்னாக அரவணப்பா, சொன்ன சூறாவளி வேகந்தான். கண்மூடி ஈர்க்கவப்பா, உள்ளூர சிலுக்கவப்பா, வந்த சரசத்துல ராசந்தான். சொக்குது நின்னு பொண்ணு போடுது போது மாலை, நான் என்ன என்ன பார்த்தேன் இனிமேல சொல்ல மாட்டேன்.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா என் பாண்டியம்மா?
ஆனது ஏண்டி வெக்கம்மா. கால நேரத்தில வைகை ஆத்தில நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்சள் கிழங்கெடுத்து நரைச்சேன் கல்லுல, எடுத்து நான் பூச என்னால் முடியல. ஆழ்வரம பார்த்ததமா அள்ளி முகம் வெட்டதமா, வந்த ஆளுறவ யாரம்மா. சந்திரன போனாங்க இந்திரன போன வந்தா வந்தா மாமனவன் தான் நம்மா. தொட்டு இழுத்து பொண்ணு முத்திரையிட்டா பாரமா, நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சோம் அப்போ ஒன்னா சேர்ந்து குளிச்சோம். மதுரை சீமையில
மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் எப்ப சொல்லையா என் பொண்ணையா சொல்லாம ஏயா வெக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்காவில, வெள்ளத்தை வெள்ளிக்கால நாங்க மாத்த போற பாட.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா?
மதுரை சீமையில மீனாட்சி கோவில கல்யாணம் பண்ணி கொள்ளும் என் பொண்ணம்மா சொல்லாம கொள்ளுவோம். மச்சான் ஏங்க
சரி, நான் உன்னை எங்க இங்கிட்டு வா, உன்னை நான் எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
எங்க என்ன போய் தேடினீங்க?
நம்ம ரெண்டு பேரும் பழகுவோம்ல, அந்த வாக்கியா வரப்பு, கருவக்காடு, பாலக்கட்டைக்கு கீழே இந்த இடமெல்லாம் உன்னை தேடினேன்.
ம், சூப்பர். அங்க போய் நம்ம பழகிட்டு இருக்கோம்.
சரி, நான் உன்னை காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
ம்
அப்பா சொன்னது மாதிரி காவலுக்கு வந்தாலும் மீண்டும் ஒரு காதலை உன்னிட்ட நான் பண்ணணும்னு இருக்கேன்.
ம் ஆ ம் எனக்காக தானே நீங்க காவலுக்கு வர்றீங்க.
கண்டிப்பா நீ இல்லாமல் நான் இல்லை.
அப்ப காதல் நான் இல்லாமல் நீங்க இல்ல.
ஆமாம், தலையை குனியும் தாமரையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு.
ம், எது
சரி, காதல் என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி மச்சான்?
பழமையான காதல்.
ம்,
பி யு சின்னப்பா எப்படி காதலில் பரிமாறினாரோ அதே போல் நமது நாடக பூபதி தவபூபதி நாடக உலகத்திற்கு பெயர் சேர்த்து கொடுத்தாரே அந்த பி யு சின்னப்பாவின்.
அது மாதிரி
அண்ணே, அதை கொஞ்சம் ஏத்துக்கொண்டேன். மதன மோக ரூப சுந்தரி மதனாங்கி வதனமே செம்பவளமே என் இனிய கீதமே. மதன மோக ரூப சுந்தரி மதனாங்கி வதனமே செம்பவளமே என் இனிய கீதமே. மனம் நிறை மதன மோக ரூப சுந்தரி மதன மோக ரூப சுந்தரி மதனாங்கி வதனமே சம்பவளமே என் இனிய கீதமே. மனம் நிறை மதன மோக ரூப சுந்தரி சுந்தரி. பாண்டியனின் ராஜசபை காதலின் வேலை பள்ளியறை மேடையில் ஒன்றாய் நீ. பாண்டியனின் ராஜசபை காதலின் வேலை பள்ளியறை மேடையில் ஒன்றாய் நீ. முத்துச்சரமோகனமே நகையாக கொட்டி வைத்த வைரமணி பகையாக மலர் தூவ வேண்டும் காதல் கீதமே. ஒரு நறுமணம் மதன மோக ரூப சுந்தரி மதனாங்கி வதனமே சம்பவளமே என் இனிய கீதமே மனம் நிறை மதன மோக ரூப சுந்தரி. மஞ்சள் வெயில் மாலை இது விளையாடு மன்னவனி மார்பினில் உறவாடு. மஞ்சள் வெயில் மாலை இது கொஞ்சம் விளையாடு மன்னவனி மார்பினில் உறவாடு. இந்த வழி போவதற்கு வந்த தலைவா என்றும் என்னை ஆதரிக்கும் எந்த இறைவா, இனி உனக்கும் எனக்கும் இணைந்த பொருத்தமே. புது நறுமணம் தமிழ் மதன மோக ரூப சுந்தரி மதனாங்கி வதனமே செம்பவளமே என் இனிய கீதமே மனதிரி மதன மோக ரூப சுந்தரி மதன மோக ரூப சுந்தரி மதன மோக ரூப சுந்தரி சுந்தரி. நன்றி நன்றி. இசைக்குழுவினருக்கு எனது சார்பாக மனமார்ந்த நன்றி. கண்ணி, இவ்வளவு தூரம் நான் ஏன் உன்னுடன் உறவாடி கொண்டிருக்கிறேன்? மிருதங்காரர் ஒண்ணுக்கு இருக்க போறாராம். போதுமாடா, போயிட்டு வர வேமா. எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற போன வந்தோம்னு இருக்க.
சரி அண்ணா வணக்கம்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
ஆ
யாரும்
நூறு ஆண்டு காலம், நூறாண்டு காலம்.
வாழணும், மனம் விட்டு கூறுகிறேன்.
ஆமா
உம் ஏமா வாழக்கூடாதா?
நூறு ஆண்டு காலம். நான் ரொம்ப சிரமப்படுறத நீங்க பார்க்கணும்.
ஏன்பா?
பல்லெல்லாம் கலண்டு கண்ணு தெரியாம கையில குச்சி ஊனிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறத நீங்க எல்லாம் பார்த்து ரசிக்கணும்.
ஆ ஆ ஆ அப்படி இல்லம்மா, நம்ம யோகா செஞ்சோம்னு வச்சுக்க பல்லும் கலடாது, கண்ணும் தெரியாம போகாது, ஆரோக்கியமாவும் இருக்கலாம்.
என்ன நூறு வயசுலயா? ஆ ஆ
நூத்தி எட்டு வயசு வரைக்கும் ஒரு பெண்மகள் இருக்கிறார்.
இல்ல பல்லுக்கு இப்படி யோகாசனம் செய்யறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ஆமா ஆமா, யோகானா தெரியாதா? ஆஹா, மல்லிகை பூ மணக்கிறது.
சரி அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? காட்டுக்கு போய் கணுக்கிறதமா கவலை செய்ய சொல்லி என்னட்டு சொன்னார்?
ம்
ஒன்னுட்டு என்ன சொன்னார்? நீ இப்ப என்ன பண்ண, ஏன் உனக்கு வேர்த்து ஊத்துது?
இல்ல இல்ல, நாங்க ஒரு வேலையா நாங்க ஒரு வேலையா இருந்தா
ஐயோ உழைப்பு அதிகமா உழைக்கிறா போல இருக்கே. ஏ செலவுல அதிகமா உழைக்கிறீங்க.
இல்ல இல்ல, அப்படி இல்லம்மா. காவலுக்கு வேண்டிய பரணிகளை புறம் அப்பா அமைக்க சொன்னார்ல, அந்த பரணு புறம் நான் அமைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா சரி.
அந்த விறகு கட்டையெல்லாம் அள்ளி கொண்டாந்து கொடுத்துச்சு. சாவித்திரி எடுத்து கட்டவும் சத்தியவான் வெட்டவுமாக இருந்தோம்.
ஏன் இப்படி சொல்லக்கூடாதா?
ஏமா ஆ ஆ எல்லாம் ஒண்ணுதானே.
சத்யவான் வெட்டவும் சாவித்திரி கட்டவும் இப்படி சொல்லக்கூடாதா?
முன்னாடி சொல்லி பின்னாடி சொன்னானே, பின்னாடி சொல்லி முன்னாடி சொன்னானே.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் சத்யவான் சாவித்திரியா?
ஆஹ, அது போன்று இந்த பரணை நான் அமைத்தேன். அதுக்கு தேவையான உதவிகளை இவள் செய்தார்.
சரி, அந்த பரண் எதுக்கு?
பரண் எதற்கு? பறவைகளை விரட்ட வேண்டும்.
பறவை விரட்டுறதுக்கு பரனுக்கு என்ன சம்பந்தம்?
அப்பா தான் சொன்னாரு, பறவைகள்லாம் மேல பறந்து வரும், கீழே நின்று சூ சூன்னு விரட்டினீங்கன்னா அது போய் அந்த அது என்னது திணை திணைக்குள்ள போய் உட்காந்துக்கிறோம்.
எச்சப்படுத்தி விடக்கூடாது.
அதனால மேல நின்று நீங்க விரட்டினீங்கன்னா திணைக்குள்ள இருக்கிற பறவை மேல பறந்து போகும்.
சரி, இப்பதான் எனக்கு புரியுது.
ஆ
நான் பறை மீது நின்று பறவை விரட்டணும், அதுக்காக.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப நான் தனியா தான் நிக்கணுமா? நீங்களும் நிக்க கூடாதா?
நான் இடத்துக்கு தலைவி யாரு?
நான் தான்
ஆமா, நீ தான் நிக்கணும். எல்லாரும் நிக்கிற மாதிரி நாங்க கட்டி வச்சிருக்கோம். லேசு பாசா ஒரு ஆள் நிக்கிற மாதிரி கட்டிருக்கோம்.
அததான் நான் கேக்குறேன். நம்ம மூணு பேரும் போய் நின்னா எப்படி இருக்கும்? தாங்குமா?
மூணு பேர் நிக்க கூடாதுன்னு தான் சொல்லி அப்பா உன்னைய மட்டும் நிக்க சொல்லியிருக்காரு.
என்னை மட்டும் மேல கொண்டு போய் நிக்க வச்சுட்டீங்க.
என் என்னையும் குழப்பி விட்டு போ.
நீங்க எப்படி சரியான பதில் சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும்னா அதுக்காக.
ஆஹா,
சரி சரி, பறவை விரட்டிடுவோமா?
ஆமா, ஆ, ஒரு விரட்டு.
ஒரு விரட்டு, ஒவ்வொன்று விரட்டு. வாங்க விரட்டுவோம், எல்லாரும் சேர்ந்து அழகான பட்சிகளா.
அழகான பச்சிகளா
நான் பாட்டு நான் பாடிக்கிறேன்.
உன்னோடு சேர்ந்து நானும் பாடுறேன்.
அழகான பட்சிகளா, கணக்கணக்க காணுகின்ற பட்சிகளா, சோ சோ காணிகளா கருகுருவி பட்சிகளா, காணிகளா அரிகளா கருகுருவி பட்சிகளா, அழகான அழகான பட்சிகளா, சோ ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா, ஒத்தையிலே ஒரு வேலை நீ வப்பியா, சந்தையிலே மூக்கத்தியா, வெள்ளையில வாங்கி வந்து நீ வப்பியா, அடியால மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல, அடியால மலை மேல அடியா காட்டி குருவி இல மேல.
ஒத்த கல்லு ஒத்த
என்ன சொல்ல வந்தீங்களே, அதை சொல்லுங்க. என்ன சொல்ல வந்தீங்களே, என்ன?
நீ பாடி விட்டோன்னு நான் பாடுவோம்னு நினைச்சேன்.
சரி, அதனால நீங்க பாடலையா?
அவர் மியூசிக்கல்ஸா வாசிச்சு விட்டார். பாடுவோம்னு ஆர்வம்.
சரி சரி, நீங்க பாடுறதை நாங்க வந்து விரும்பல, அதனால அவங்க மியூசிக்கல்ஸ் கொடுத்துட்டாங்க.
சரி வேணாம்னு இந்த பிள்ளைகளுக்கு போயிரு. ஆ ஆச்சுட்டாங்க.
அதனால இப்ப நான் ஆட போறேன்.
ஆஹா, ம் ம் கண்டிப்பா.
உங்களுக்காக தான் வருவேன், அண்ணனுக்காக. இன்னைக்கு ஆடலான்னு இருக்கேன். அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு. ம்
என்ன நான் ஆடுறத பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணன் காலையில
ஒரு ஒரு நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா செலவாகும்.
எனக்கு தெரியும்
அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கறாங்க, நம்ம என்ன பண்றது? கொடுத்தா ஆகிற மாதிரி இருக்கு.
நான் ஆடுற மாதிரி ஆடுங்க.
அங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
தங்கச்சி நிக்கிறது அப்பப்ப மறந்துடுறீங்க நீங்க.
சரி சரி சரி.
ரெட்டுகல்ல ரெட்டுகல்ல மூக்கத்தியா, நெடு நெடு ஒரு வேலை நீ வைப்பியா, ரெட்டுகல்ல ரெட்டுகல்ல மூக்கத்தியா, நெடு நெடு ஒரு வேலை நீ வைப்பியா, வேலூர் சந்தையில மூக்கத்தியா, வெள்ளையில வாங்கி வர நீ வைப்பியா, அடி ஆல மலை மேல அடி ஆகாடி குருவி மேல.
ஏமா என்னம்மா பண்ற? மூணு கல்லு மூணு கல்லு
மூக்கத்தியா அழகு வைக்க நீ போரு வந்து
நாலு கல்லு நாலு கல்லு மூக்கத்தியா அடி மாவோட சேரத்தினமே நீ வெட்டியா.
அதுக்குள்ளே நிப்பாட்டி போடுறாங்க.
எள்ளுன்னா என்ன நினைப்பாங்க?
ஆமா, அஞ்சு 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 கிலோ அஞ்சு கிலோ வேண்டாம், அஞ்சு கிலோ வேண்டாம்.
அதனால ஆளோடும் ஆளோடும் ஆளோடும்
சோ.
ஆளோடும் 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 ஆளோடமே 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 ஆளோடும் ஆளோடமே ஆளோடமே.